அமெரிக்கான்னு சொன்னா நம்ம நினைவுக்கு வர்றது சக்தி வாய்ந்த பொருளாதாரம், வளர்ச்சி, டாலர். ஆனா உலக பொருளாதாரத்தையே ஆட்டி படைச்ச அமெரிக்கா இப்போ ஒரு விஷயத்துல இந்தியா கிட்ட அடி வாங்கி இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, அதிபர் டொனால்ட் டிரம்ப் இந்தியா மேல நிறைய வரி விதிச்சாரு. அப்போ அவர் நினைச்சது இந்தியாவோட பொருளாதாரம் வீழ்ச்சி அடையும்னு. ஆனா இது பழைய இந்தியா இல்ல, இது மோடி இந்தியான்னு அவர் அப்போ புரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அதோட விளைவு என்னன்னா, அமெரிக்காவோட மொத்த விலை கிட்டத்தட்ட ஒரு சதவிகிதம் உயர்ந்திருக்கு. இது மூணு வருஷத்துல இல்லாத பெரிய உயர்வு. ஏன்னா இந்தியாவுல இருந்து போன பொருட்கள் விலை ஏறிடுச்சு. அதனால என்னாச்சு? அமெரிக்காவுல இருக்கிற பெரிய பெரிய நிறுவனங்கள் அந்த கூடுதல் செலவை மக்களுக்கு மேல சுமத்திட்டாங்க. அதாவது அமெரிக்க மக்கள் வாங்குற ஒவ்வொரு பொருளோட விலையும் இப்போ அதிகமாயிடுச்சு. இது ஒரு பூமராங் மாதிரி டிரம்ப் மேலேயே திரும்பி அடிச்சிருக்கு. இந்த வர்த்தக போர்னால இந்தியாவை ஒன்னும் பண்ண முடியல. ஆனா அமெரிக்க மக்கள் இப்போ கஷ்டப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு நாட்டுக்குள்ள வர்ற வருமானத்தை விட வெளிநாட்டு வர்த்தகம்தான் ஒரு நாட்டோட பொருளாதாரத்துக்கு ரொம்ப முக்கியம். அமெரிக்காவோட முதல் தோல்வி இதுவா கூட இருக்கலாம்னு பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. இந்த மாதிரி உலக நாடுகளை பத்தின இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ் வேணும்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. இந்த மொத்த விலை உயர்வு அமெரிக்க பொருளாதாரத்தை எந்த அளவுக்கு பாதிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.